சமூக வலைத்தளத்துக்கு படத்துக்கு படம் கண்ட கூல் சுரேஷ் கத்தக்கூடாது கத்தக்கூடாது கதறக்கூடாது கூலா பேசிட்டு போனோம் இல்லவா உங்க ஆறுதலுக்காக சொல்றாங்க மேடையில் அமைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் விஆர்ஓ தர்மா அனைவருக்கும் வணக்கம் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்கிற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை கை செஞ்சு நீங்களே ஒரு தடவை கைத்தட்டிருங்க இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் கஜானா அந்த டீமுக்கு தான் போய் சேரும் கஜானா படத்தை நானும் இனிகோ அவர்கள்தான் பார்த்தோம் நல்ல ஒரு தரமான படம் எப்படி புலிமுருகன் அந்த புலிகூட மோகன்லால் சார் சண்டை போடும்போது எப்படி ஒரு விறுவிறுப்பு இருக்குமோ அதே மாதிரி ஆர் அந்த படத்தில் ஜூனியர் என்டிஆர் சார் எடுத்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிப்பா அவர் சண்டை போடும்போது எப்படி ஒரு விறுவிறுப்பு இருக்குமோ ஹாலிவுட்டில் அப்பாக்கா லிப்டோ அது படம் என்னவா தான் நெட்டுல பாத்துட்டு வரான் இரு என்ன என்ன அவசரம் அவனுங்க நெட்டுல பார்த்தா அப்ப தான் போட்டுருந்துச்சு ஸ்பெல்லிங் கேட்காத ஹீரோ பேர் பாலா எப்படி இப்ப நீங்க பார்த்து எவ்வளவு ஒரு ஒரு சந்தோஷமா இருக்கீங்களோ அதே மாதிரி இந்த கஜானா படம் பாக்குறப்ப சந்தோஷமா இருப்பீங்க ஏன்னா இது வெறும் கஜானா இல்ல வேதிக்கா நடிச்ச கஜானா இது சாதாரண கஜானா இல்ல சாந்தனி நடிச்ச கஜானா இது சாதாரண ஊத்துன கஜானா இது சாதாரண இல்ல சக்கர மாதிரி இருக்கின கஜானா அதே மாதிரி இந்த படத்தோட தயாரிப்பாளர் இயக்குனர் ஷாம் சார் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இப்ப பல பேர் சொன்னாங்க உங்களை பத்தி ஏற்கனவே படம் எடுத்துறீங்க அப்படி இப்படின்னு கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும் சார் ஏன்னா இந்த படத்தை வந்து ஏதோ சும்மா ஏனாதானோ அப்படின்னு எடுக்காமல் நல்ல ஒரு ரெஃபரன்ஸோட இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த விஎஃப்எக்ஸ் பண்ணவர் கூட சொன்னார் நான் படம் பார்க்கும்போது தெரிஞ்சுது நல்ல ஒரு தரம் இருக்குது கண்டிப்பாக மே ஒன்பதாம் தேதி உலகளவில் இந்த படம் பேசப்படும் அதற்கு முக்கிய காரணமாக இருக்கும் இயக்குனர் திரு திருமலை சார் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏன்னா அவங்க தான் படத்தை வெளியிட போகிறதா போட்டிருக்கிறதுல மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏன்னா தயாரிப்பாளராக இருந்து இயக்குனராகவும் இருந்து இன்றைக்கி படங்கள் பல படங்களை வெளியிட்டு வருகிறார் ஏன்னா அவர் வெளியிடுற படங்கள் எல்லாமே ஒரு தரம் இருக்கும் ஸோ அந்த தரம் கண்டிப்பாக இந்த கஜானாலேயும் இருக்கும் அதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதே மாதிரி மியூசிக் டேரக்டர் சார் உங்கள் பா பாட்டெலாம் இப்போ பார்த்தேன் போடலாம் போலாம் போடலாம் ரைட் போலாம் போலாம் போகலாம் ரைட் இது கண்டிப்பாக வர ஒன்பதாம் தேதி எனக்கு எல்லாருமே படம் பார்க்குறவங்கன்னு சொல்லுவாங்க ரெடி போகலாம் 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 ரைட் கமான் கிளாஸ் போகலாம் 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 ரைட் போகலாம் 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 அப்படின்னு எல்லாருமே படம் பார்த்துட்டு வெளியில் வரவங்க வெளியில் உள்ள வரவங்க எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு போகலாம் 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 ரைட்னு சொல்லுவாங்க அதே மாதிரி மியூசிக் டிராக்டர் சார் மியூசிக்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது இந்த படத்தில் வந்து நம்ம வேதிக்கா அவர்கள் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க நல்லா நடிப்பாங்க எல்லாமே தெரியும் அவங்க நல்லா பாடுவாங்க ஸோ இனி ஏஆர் ரகுமான் சார் அனிருத் சார் யுவன் சங்கராஜா சார் அவங்கெல்லாம் வந்து வேதிக்கா அவர்களை படத்தில் பாட வைக்கணும் அப்படின்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் நீங்கள் வேணால் நினைப்பீங்க ஏதோ வீடியோக்கு ஏதோ சும்மா அப்படியே ஃப்ளூக்கில் ஏதோ சொல்கிறான் போல அப்படின்னு வேதிகா மேடம் ப்ளீஸ் கம் ஆன் ஸ்டேஜ் ப்ளீஸ் டூ வேர்ட்ஸ் சிங்கிங் தவர் சாங்ஸ் இது ப்ளீஸ் ప్లీస్ వెల్ రాణిస్ కమన్ లైన్ కమ్ రాజా ఐ నో ఐ నో ఎవరింగ్ ప్లీజ్ ఇంగ్లీష్ ఓన్లీ ప్లీస్ ఆఫ్టర్మన్ கமென் எஸ் மீ நோ ஹாண்ட் மைக்கே ஆ தேங்க் யூ தேங்க் யூ ஒன்ஸ் அகெண்ட் ராஜாவின் பார்வை அந்த பாட்டு வந்து மேடம் சூப்பரா பாடுவாங்க எவரி மியூசிக் டேட்டர் சார் ப்ளீஸ் லீசன் ஆன் திஸ் கஜானா ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் ஒன் டூ த்ரீ ஓகே ஒன் டூ த்ரீ இவ்வளவு நல்லா ஃபங்க்ஷனில் போயிட்டு யுவர் யுவர் வெரி குட் சிங்கர் எவ்ரிபடி நோ ப்ளீஸ் கமெண்ட் ஸ்டேஜ் ப்ளீஸ் எரி ஒன் டூ த்ரீ வா அந்த மூணாவது கட்டையாவது தெரிவி பண்ணி ரெடி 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 மேடம் ரெடி ராஜாவின் பா ராணி பக்கம் கண்டீடு நிஸ்வர்கம் கை மூடுதே வெ கரெக்ட் சூப்பர் கரெக்ட் ஃபார் ஏதோ ப்ளஸ் ஏதோ பண்ணிட்டு ஆனா ஓகே

ஜோதிகா இது வேதிகா மேடம்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க எப்போ என் தலைவன் எஸ்டிஆர் அவர்களுடன் நடித்த காலை அந்த படத்தில் ஹீரோயினை அவங்க நடித்தாங்களோ அப்போ இருந்தே நான் வேதிகா மேடமோட ஆகிட்டேன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என் தானே தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் தான் என் உயிர் மூச்சு என் உயிர் நாடி எல்லாமே அது மட்டும் இல்லை அது மட்டும் இல்லை ஒரு ஒரு படத்திற்கும் எஸ்டிஆர் அவர்கள் நடித்த ஒரு ஒரு படத்துக்கும் என்னோடய வசனங்கள் ஒன்று ஒன்று வந்துட்ருக்கோம் மாநாடு தானே தலைவன் எஸ்டிஆரின் மாநாடு எல்லாரும் கொஞ்சம் வழியே விடு வெந்து தனிந்தது காடு தலைவனுக்கு வணக்கத்தை போடு எஸ்டிஆரின் பத்து தலை நன்றி அது உண்மைதான் உண்மைதான் அதே மாதிரி இப்போது எஸ்டிஆர் அவர்கள் நடித்துள்ள தக் லைஃப் வருது சிம்பு நடிச்சது தக் லைஃப் இனிமே உங்களுக்கு குட் லைஃப் எஸ்டிஆர் நடிச்சது தக் லைஃப் கஜானாக்கு உண்டு குட் லைஃப் சோ இதுதான் இனிமேல் நம்ம தக் லைஃப் படத்தோட வசனம் இனிமேல் நான் அந்த வசனம் தான் சொல்லி உங்களை நான் காண்டு ஏற்ற போறேன் இந்த கஜானா இந்த ஆடியோ ரிலீஸ்ல உங்களை எல்லாம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் மற்றும் இனி ஒரு வேலையில சந்திப்போம் நன்றி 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 என்னடா இந்த கூல் அந்த நாலு பேர் கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க உங்களெல்லாம் போறப்ப நாங்கனே பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்